வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான டேஸ்டியான சிக்கன் பாஸ்தா எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரியே நீங்களும் இந்த சிக்கன் பாஸ்தா ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த டேஸ்டியான சிக்கன் பாஸ்தா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பாஸ்தா பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கால் கேஜி அளவு போன்லெஸ் சிக்கன் வாங்கி அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சிக்கனில் வந்து மசாலாஸ்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம பாஸ்தா ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் அரை ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இதுலேயே கால் ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. இது ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே ஒரு மூணு நாலு ட்ராப் மட்டும் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனில் நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிக்கனை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஏன்னா சிக்கனில் அந்த மசாலாலாம் நல்லா இறங்குனா தான் சிக்கனை நீங்கள் வந்து குக் பண்ணி எடுக்கும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். அதனால ஒரு ஒன் ஹவர் ஆகுது இதை வந்து ஊற வச்சுக்கணும். எப்போவுமே பாஸ்தாவுக்கு நீங்கள் சிக்கன் வந்து வாங்கினீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் பாஸ்தா பண்ணி பாருங்கள். பாஸ்தா வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அந்த சிக்கனோடு அந்த பாஸ்தாவை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு மணி நேரம் போல் மூடி போட்டு மூடியிருக்கேன், ஊற வச்சுக்கலாம். பாஸ்தாவை பாயில் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதுக்காக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. பாஸ்தாலாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக தான் ஆயில் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவு நான் பாஸ்தா எடுத்திருக்கேன். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்க அப்படின்னா பாஸ்தா வெந்து வந்துடும். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணியாச்சு. இதை அப்படியே தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அந்த பாஸ்தா பாஸ்தாவை எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி இதை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த பாஸ்தா வந்து வளவளப்பு இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
பச்சை தண்ணியில் வாஷ் பண்ண பாஸ்தாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு மணி நேரம் வந்து மசாலாவில் சிக்கன் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு லைட்டாக ஆயில் சேர்த்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை வந்து இது கூட சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம அடிக்கடி நல்லா கிளறி விட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் இதை குக் பண்ணிக்கலாம். ஆயில் கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து நீங்கள் குக் பண்ணுற இந்த சிக்கன் வந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த சிக்கனை வந்து மூடி போட்டுலாம் மூட மூட வேண்டாம். இருபது நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணிக்கலாம். ஏன்னா மூடி போடாமையே இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் குக் பண்ணியிருக்கேன். சிக்கன் வந்து சூப்பராகவே வெந்துருச்சு. நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்க அந்த சிக்கன்லாம் இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து உடச்சி விட்டுருக்கேன். பாருங்கள், எந்தளவு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் பாஸ்தா பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ பேன் நல்லா சூடாகட்டும். பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போது பொடியாக நறுக்குனா இஞ்சி, பொடியாக நறுக்குனா பூண்டு, பொடியாக நறுக்குனா ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது கூடவே பொடியாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குனா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி வந்து நல்லாவே குக் ஆயிடுச்சு. இதை அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குன்னா ஆஃப் கேப்சிகம் இதில் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். கேப்சிகம் சேர்த்து நீங்கள் இந்த சிக்கன் பாஸ்தா பண்ணிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன கேரட். நம்ம சேர்த்துருக்க இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கலாம்.
மூடி போட்டு மூடி அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், அஞ்சு நிமிஷம் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியாச்சு. நம்ம சேர்த்த இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம பாயில் பண்ணி வச்சிருந்த பாஸ்தாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலா வந்து பாஸ்தாவோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ரெசிபிங்க. இந்த இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு நைட் டின்னரு கூட இந்த பாஸ்தாவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்தாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மசாலாலாம் நல்லா இறங்கணும் இல்லைங்களா, அதனால ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா லைட்டாக தூவி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராகவே பாஸ்தாவில் மசாலாஸ்லாம் இறங்கியிருக்கோம். ஸோ இதில் கொஞ்சமாக ஃபைனலாக பெப்பர் தூவிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பாஸ்தா ரெடி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.